கண்மூடித்திறக்கும் போது கடவுள் எதிரே வந்தது போல அடடா என் கண் முன்னாடி அவளே வந்து நின்றாளே என்னோடய பிகினிங் ஆஃப் மை கரியர்லேருந்தே வந்து தனுஷ் அவர் கூட இன்ஃபேக்ட் அவர் கூட நான் ஒர்க் பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எங்கள் ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிடுச்சு இந்த ஒரு லைனு அவ்வளோ ரீல்ஸு ஆமாம் முத்துக்குமார் சார் அவ்வளோ அவர் பார்த்து அடுத்த சொல்ல வரேன் நான் ஆக்சுவலாக பயங்கரமான அப்ளாஸ் இந்த கமலா தியேட்டர் அண்ட் ரோஹினி தியேட்டரில் இது அவங்க அந்த தியேட்டர்ஸ்கெல்லாம் நான் மறுபடியும் நானும் ஒரு மியூசிஷியனாக மியூசிக் கம்போசராக ஏன்னா ஒரு ஒரு பாடலையும் அப்புறம் அவரோட லுக் அவரோட அழகு அதில் ஒரு லைன் வரும் நீங்கள் தேட்டர் வச்சது அந்த சின்ன ஒரு பாப்பா சொல்லுவோம்ல பாடிட்டு லாஸ்ட் வெயிட் பண்ணுறாங்க யாருமே போக மாட்டாங்க அப்போ பாடி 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 ஸ்டார்ட் பண்ணணும் ஐயோ யோ யோ கண் மூடித்திறக்கும் போது கடவுள் எதிரே வந்தது போல அடடா என் கண் முன்னாடி அவளே வந்து நின்றாளே குடையில்லா நேரம் பார்த்து கொட்டிப் போகும் மழையைப் போல என் அழகாலே என்ன நினைத்து இதுதான் காதல் என்றாளே ஓ அதாச்சு நான் வாழ்க்கையை வந்து இசையோடு தான் கொண்டாடுவேன் அதனால ஒரு கொண்டாடத்துல இசை விட ஒரு பெரிய மகிழ்ச்சி வேறு என்ன இருக்க முடியும் எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல ஏன்னா என்னுடைய ஜேர்னில என்னுடைய இந்த மியூசிக்கல் ஜேர்னில சச்சின்ங்கிற ஒரு படம் அப்புறம் சச்சின்னுங்கங்கிற இந்த ஆல்பம் வந்து மிக முக்கியமானது ஸோ நான் உலகத்தில் எங்கே போனாலும் உலகெங்கும் இருக்கிற தமிழர்களை யார் என்ன மீட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு எங்களுக்கு சொல்கிறது வந்து சார் உங்களோட சச்சின் மியூசிக் வந்து எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்மூடி பாட்டு சொல்லுவாங்க வாடி வாடி பாட்டு சொல்லுவாங்க அப்படியே லைனில் ஆரம்பிச்சு ஆல்மோஸ்ட் ஆல்பம் இருக்குது எல்லா பாட்டும் சொல்லிவிடுவாங்க கொண்டு அது இதுன்னு சொல்லி வா வா தலைவா வரைக்கும் எல்லா பாட்டும் லைனில் சொல்லிடுவாங்க ஸோ சச்சின் இஸ் அன் ஆல்பம் தட் கேன் நாட் பி அவாய்டட் இன் மை என்டையர் மியூசிக்கல் ஜேர்னி அண்ட் ஆல்சோ இது இப்போ வரைக்கும் இந்நாள் வரைக்கும் வந்து எந்த கான்சர்ட் நடந்தாலும் அது அவார்ட் ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும் என்னோடய லைவ் கான்சர்ட்ஸாக இருக்கட்டும் சும்மா ஏதோ கெஸ்ட்டாக போனப்புறம் கூட இந்த மாதிரி இந்த வாடி நம்ம போதோ இல்லை வாடி வாடியோ பாடாமல் ஸ்டேஜை வந்து விட்டதே இல்லை அந்தளவுக்கு வந்து இட்ஸ் பிகம் பார்ட் ஆஃப் மை ஜேர்னி ஸோ அதுக்கு வந்து மிக முக்கியமாக ஃபர்ஸ்ட் தானு சாருக்கு ரொம்ப பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா தானு சார் என்னோட பிகினிங் ஆஃப் மை கரியர்லேருந்தே வந்து தானு சார் கூட இன்ஃபேக்ட் அவர் கூட நான் ஒர்க் பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எங்கள் ஜர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு சங்கர் தாத நான் என்னோட பிகினிங் ஆஃப் மை கரியரில் நான் பண்ண அப்பவே ஃபோன் பண்ணி தம்பி எங்கே பார்த்தாலும் உன் பேர் தான் சொல்கிறாங்க அந்த வார்த்தை இன்னும் ஞாபகம் இருக்குது நம்ம குடிசீரம் ஒர்க் பண்ணோம் டைம் கரெக்டாக நான் நமே சென்னை அன்றைக்கி மட்டும்தான் ஏதோ ஒரு வேலையை ஹைரவேட் போயிருந்தேன் அன்றைக்கி தான் தானு சார் ஃபோன் பண்ணியிருந்தார் எப்போ வரமா ஊருக்கு வர வந்த உடனே நம்ம மீட் பண்ணோன்னாரு அப்படியே உடனே மீட் பண்ணோம் அதுக்கப்புறம் தான் சச்சின் படம் நம்ம பண்ணோன்னு சொன்னார் அதுக்கப்புறம் பல படங்கள் நான் வந்து தானு சார் பண்ணியிருக்கேன் எல்லாமே வந்து மியூசிக்கல் பிளாக் பஸ்டர்ஸ் எல்லாத்து வீடு என்னென்னா எல்லாம் இன்றைக்கி பாருங்களேன் தானு சார் பேசும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக என்ன இருக்குன்னா இவ்வளவு விஷயங்கள் சொன்னாங்க சொன்னார் இல்ல இதனமோ நேத்து நடந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு அது என்னன்னா அவர் வந்து டெக்னீஷியன்ஸ்க்கு கொடுக்குற ஒரு ரெஸ்பெக்ட் அண்ட் வேல்யூ ரொம்ப நன்றி சார் அதுக்கு பெரிய கைத்தட்ட நம்ம கொடுத்தே ஆகணும் அப்போ எந்த மரியாதையோட எந்த அன்போட மரியாதைங்கிற விட ஒரு அன்போட பேசுவாரு எந்த அன்போட பேசுனாரோ அதே அன்பு தான் இவ்வளோ வருஷமாக கண்டினியூ ஆகிட்டு இருக்குது அது எனக்காக இருக்கட்டும் ஜான் ஜான்ஸாருக்காக இருக்கட்டும் ஷோபி ஷோபிஸாருக்காக இருக்கட்டும் இன்ஃபேக்ட் அவர் கூட ஒருவாட்டி ஒர்க் பண்ணோன்னா சார் மறுபடியும் எப்போ சார் நம்ம ஒர்க் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்மளே வந்து அவரோட காத்திருப்போம் அப்படிப்பட்ட ஒரு ப்ரொடியூசர் இந்த வீக்ரியேஷன்ஸும் தானு சாரும் இன்னும் பல வெற்றிகள் அண்ட் பல சென்சேஷன்ஸ் க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் வேண்டிக்கிறேன் நான் ரொம்ப ரொம்ப நன்றி நன்றிதான சார் சில கம்மி வேர்ட்ஸ்லலாம் உங்களை பற்றி சொல்லி முடிக்கவே முடியாது நிறைய உங்களை பற்றி பேசினா ஸோ அவர் சொன்ன மாதிரி அவரோட வீட்டு பிள்ளையாக தான் என்னை பார்ப்பார் எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் டைரெக்டாக ஸ்டூடியோவுக்கு வந்துட்டு தான் சொல்லிட்டு போவார் அது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இப்போல்லாம் அமே ஐ மீன் வியர் ஆல் இந்த டிஜிட்டல் இராவேர் வாட்ஸ்அப்லேயே வந்து கல்யாண பத்திரிக்கையே வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற ஒரு காலத்தில் ஃபோ அவரே ஃபோன் அடிப்பார் இந்த மேனேஜர் ஃபோன் பண்ணுறது ஃபர்ஸ்ட்லருந்து அப்போலேருந்து போகிற நான் பார்க்குறேன் மேனேஜர் ஃபோன் போது தானு சார் பேசணும் சொல்கிறார் இருக்கீங்களா இதெல்லாம் எதுவும் இருக்கா டேரெக்டாக என்னம்மா எங்கேம்மா இருக்கே ஒரு வீட்டில் ஒரு அப்பா பேசினால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு அன்பு இருக்கும் அதனால் அவர் எங்கே இருக்கேன்னு சொன்னால் எப்போ ஃப்ரீயான்னு சொன்னால் இதுவரைக்கும் நான் வந்து இல்லை சார் வேலை இருக்குன்னு சொன்னதே இல்லை ஏன்னா அவரோட அந்த குரல்லே அந்த அன்பு இருக்கும் எங்கமாக இருக்கேன்னு சொன்னால் சார் சுடுதாக இருக்கேன் அப்படின்னு வார் மீட் பண்ணுவேன் நான் வற்றுமா இல்லைம்மா நானே வரேன்னு அவரே வந்துடுவேன் இப்படி தான் சில மா சில மாதங்களுக்கு முன்னாடி தானு சார் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஸ்டுடியோ வந்தார் ஒரு நல்ல செய்தி சொல்லணும்னு சொல்லுங்கள் சார்னா இந்த மாதிரி சச்சின் ரீரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு ரொம்ப ஆயிடுச்சு எனக்கு ஸோ அன்றைக்கி அவர் சொன்னதுலேருந்து ஃபியூ மந்த்ஸ் லேட்டர் இந்த ரிலீஸ் ஆகி இன்றைக்கி இந்த கொண்டாட்டம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பெருமையாகவும் கூட இருக்குது இவன் நான் பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம்ங்கிறது அதனால் எல்லாருக்கும் மறுபடியும் நன்றி சொல்கிறேன் முக்கியமாக தான் சார் மறுபடியும் நன்றி நான் சொல்லிக்கிறேன் அண்டு ஜான் சார் அவர் கூட ஒர்க் பண்ணது ஒரு பிரதர் கூட ஒரு ஃப்ரெண்டு கூட ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருந்ததுன்னா அவ்வளோ பேஷனேட் அண்ட் அவ்வளோ ஸ்வீட் அண்ட் ஒரு லெஜண்டோடைய சன் ஆனால் அந்தோட இது வந்து நான் எப்பவுமே அவருக்குள்ளே நான் பார்த்ததே இல்லை நாங்கள் எப்பவுமே ஒரு பாட்டு அவர் வந்தப்பெல்லாம் ஒரு பாட்டு பாடுவேன் பருவமே புதிய பாடல் பாடு இப்படி தான் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பே ஸ்டார்ட் ஆச்சு அந்த படத்தோடைய டிஸ்கஷன் ஸ்டார்ட் ஆச்சு ஸோ தேங்க்யூ ஜான் சார் ஏன்னா இந்த சச்சின் வந்து ஒரு படம்னு சொல்கிறத விட ஒரு கிரேட் மெமரின்னு தான் நான் சொல்லுவேன் ஏன்னா பல மெமரிஸ் அடங்கி உள்ள ஒரு பெரிய மெமரி அது அவ்வளோ ஸ்வீட் மெமரிஸ் இந்த படத்தில் ஒரு ஒரு பாட்டும் அவ்வளோ ரசிச்சு ரசி நாங்கள் வந்து பண்ணோம் அண்ட் அவர் சீன்ஸ் எல்லாம் சொல்ல சொல்ல கூட ஏன்னா அப்போ விஜய் சார் வந்து நல்லா மாஸ் படம் அது படம் ஐ திங்க் பை தட் டைம் அவரோட லவ் ஸ்டோரிஸ் பார்த்து கொஞ்சம் காலம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் ஏன்னா பயங்கர மாஸ் ஸ்டார் ஆகிட்டு நிறைய மாஸ் படம் போயிட்டு இருக்கிற டைம் அது அப்போ திடீர்னு இந்த மாதிரி பண்ணணும் நம்மளுக்கே நல்லா இருக்கே விஜய் சார் எப்படி கதை சொல்லும்போது யோசி பார்க்குறோம் எப்படி பார்க்க போகிறோம் எப்படி பார்ப்போம் அந்த லுக் அண்ட் ஃபீல் எல்லாம் காட்டுவார் இந்த ஃபோட்டோஷூட்லாம் காட்டினப்போ இது பாருங்களேன் என்னமோ இன்றைக்கி எடுத்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ண ஃபோட்டோ ஷூட் மாதிரி இருக்குது ஐ திங்க் ஜான் சார் அண்ட் இது ஃபோட்டோ ஃபோட்டோகிராஃப் பண்ண வெங்கட்ராம் சார் ஐ திங்க் தேட் இஸ் அ ஹியூஜ் ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் ஏன்னா நிறைய படங்கள் வந்து ஹிட் ஆகும் பிளாக் பஸ்ட் ஆகும் ஆனால் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் அதை பார்த்து மறந்துடுவோம் ஏன்னா கொஞ்சம் காலம் கழிச்சு அதை பார்த்தாலும் எப்பவும் அந்த படம் மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் ஆனால் இது பார்த்தீங்கன்னா இது வந்து நிஜமாகவே இந்திக்கு நேற்று ரிலீஸான படம் மாதிரியே இருக்குது ஸோ அப்படி ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காக பண்ண அவங்க எல்லாருக்குமே நான் நன்றியை சொல்லிக்கிறேன் தேங்க்யூ ஜான் ஜான் சர் இஸ் எ கிரேட் ஜேர்னி அண்ட் இட் இஸ் எ கிரேட் ஜேர்னி ஸ்டில் கோயிங் ஆன் அண்ட் அதே அதேபோல் ஷோபி சார் அவர் பற்றி நான் என்ன சொல்லுது அவர் பார்த்தா ரொம்ப கொயிட்டாக நான் வந்து என்ன ஒரு டான்ஸ் மாஸ்டர் வந்து இவ்வளோ கொயிட்டாக இருக்கார் அப்படி தான் சொல்லுவேன் ஏன்னா நானே சும்மா தம்மால் டிமில்னு ஓடிக்கிட்டே இருப்பேன் ஸ்டுடியோவில் ஆனால் இவர் பார்த்தி பார்த்தீங்க இப்படியே தான் உட்காந்துருப்பார் சாங் போட்டு காட்டணும்போது அப்படி தான் உட்காருவார் அதை பற்றி பேசவும் அப்படி தான் உட்காருவாரு அது பயங்கரமாக எடுத்துட்டு வருது ஆனால் திருப்பி அப்படியே உட்காருவாரு அந்த மாதிரி அதோடு எங்களோட இது ஸ்டார்ட் ஆன கூட அதுக்கப்புறம் பல பாடல்கள் பல வெற்றி பாடல்கள் எனக்கு வந்து என்னோட சாங்ஸை வந்து எக்ஸ்ட்ராட்னரி விஜுவல்ஸ் அண்ட் எக்ஸ்ட்ரானரி டான்ஸ் மூமெண்ட்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு ஏன்னா என்னதான் ஒரு பாட்டு நம்ம செஞ்சாலும் அது வந்து எக்ஸ்ட்ராட்னரியாக பிக்சரைஸ் பண்ணப்போ அது பல காலம் வந்து ஒரு லைஃப் டைம்க்கு நின்றுடும் எப்பயுமே ஐ ஆல்வேஸ் பிலீவ் தட் விஷுவல்ஸ் ஹாவ் டு பி மேரிட் டு த சவுண்ட் ஏன்னா சவுண்டும் விஷுவல்ஸும் ஹேண்ட் இன் ஹேண்ட் போனால் தான் சி சாங் பிளாக் பஸ்டர் ஆகலாம் பட் விஷுவலும் பிளாக் பஸ்டர் ஆனப்போ தான் அது மறக்கவே மாட்டோம் இன்றைக்கூட பார்த்திங்கன்னா அதோட இம்பேக்ட் நான் சொல்கிறேன் இதோட இந்த வாடி வாடி பாட்டு இது நான் அந்த தியேட்டரில் நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் இன்னும் சொல்ல போகிறேன் இன்னும் சொல்லலை அந்த எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு மட்டும் நான் சொல்கிறேன் அதில் சொல்லும்போது அந்த வீடியோ ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்கு இந்த பொண்ணுங்களாக இருக்கட்டும் பசங்களாக இருக்கட்டும் எல்லாமே சின்ன சின்ன காலேஜ் பசங்க வந்துட்டு இந்த பக்கம் திரும்பி ஆடுறாங்க அப்படியே சிங்க்கில் ஆடுறாங்க வாடி வாடி பின்னாடி விஜய் சார் ஆடுறாரு அது சிங்கிள் ஆடுறாங்க ஸோ அந்த கிரெடிட் முழுக்க வந்து ஷோபி சாருக்கு கொரியோகிராஃபருக்கு நம்ம கொடுத்தே ஆகணும் அதனால் பெரிய கைத்தட்டல் ஏன்னா அதை ஞாபகம் வச்சுட்டு ஆடுறாங்க பாருங்கள் அஃப்கோர்ஸ் இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம தளபதி விஜய் சார் தான் ஏன்னா யா வி ஹேவ் டு கிவ் அ ஹியூஜ் ரவுண்ட் ஆஃப் எ பிளாஸ் டிவ் அண்ட் இப்போ நான் அவருக்கு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன்னா தானு சார் சொன்ன மாதிரி இந்த படத்துக்கு டிஎஸ்பிஎ மியூசிக் வைக்கலான்னு அன்னைக்கு விஜய் சார் சொன்னது அதுக்கு முன்னாடி திருப்பாச்சிங்கிற படத்தில் ஒரே பாட்டு நான் பண்ணியிருப்பேன் அப்போ விஜய் சார் வந்து கேட்டிருந்தாரு அந்த கட்டு கட்டு கீரை கட்டு தான் சிரஞ்சீவ் சாருக்கு பண்ணி அது பெரிய ஹிட் ஆயிடுச்சு அப்போ அந்த பாட்டு எனக்கு வேணும்னு கேட்டார் ஐயோ கண்டிப்பாக சார் அது விடவான்னு சொல்லிட்டு உடனே அவருக்கு பண்ணும் அதுக்கப்புறம் ஃபுல் படமாக ஃபஸ்ட் டைம் சச்சின் தான் நான் ஒர்க் பண்ணேன் அப்போலாம் நினைப்பா விஜய் சார் கூட பண்ணுறோம் பயங்கரமாக கலக்கணும் ஏன்னா டான்ஸ் மியூசிக் பயங்கரமாக போட்டு பின்லாமே அப்படின்னு அது போல் தான் நாங்கள் கடவுள் அமைச்சு கொடுத்த மாதிரி எல்லாமே நல்லா அமைஞ்சிது மாதிரி இப்போ தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தானு சார் வந்து மறுபடியும் இன்னொரு நாளைக்கு வந்து திருப்பி இன்வைட் பண்ணார் அதுதான் அவர் அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுப்பாரு வந்துட்டு ப்ரீமியருக்கு இன்வைட் பண்ணார் பட் ஆனால் அந்த டைமில் எனக்கு வைசாகில் என்னோட ஒரு கான்செப்ட் ஒரு பெரிய கான்செப்ட் ஒன்று பண்ணியிருந்தோம் ஸோ நாங்கள் எல்லாம் வைசாக் போயிருந்தோம் கரெக்டாக அன்னைக்கு சென்னையில் இல்லை ஸோ ப்ரீமியர் மிஸ் பண்ணிட்டேன் ஆனால் ரிலீஸ் அப்புறம் எனக்கு எல்லாம் ஃபுல்லாக ரீல்ஸ் டேக் பண்ணி வந்துட்டே இருக்குது இன்ஸ்டாலையும் ட்விட்டர்லேயும் அதை பார்த்தாங்க நாங்கள் ரிஹர்சல் பண்ணுறோம் ஒரு பக்கம் பார்த்து சந்தோஷமாக இருக்குது இன்னொரு பக்கம் பொறாமையாக இருக்குது ஐயோ நம்ம இந்த தியேட்டருக்கு போக முடியலையே இதில் நம்ம இருக்க முடியலையே இந்த விழாவில் இந்த செலிப்ரேஷன் நம்ம இருக்க முடியலேன்னு அதில் ஒரு ஒன்று மட்டும் என்னால் மறக்கவே முடியல வீதியுலா நீ வந்தால் தெருவிளக்கும் கண்ணடிக்கும் வீடுதல் சூரியனும் அடம் பிடிக்குமே இந்த ஒரு லைனை அவ்வளோ ரீல்ஸு ஆமாம் முத்துக்குமார் சார் அவர் பார்த்தேன் அடுத்தது சொல்ல வரேன் நான் ஆக்சுவலாக கரெக்டாக சொன்னீங்க ஸோ இந்த லைன் வரும்போது வீதியில நீ வந்தால் தெருவிளக்கும் கண்ணெடுக்கும் அப்படின்னு வர்றேன் விஜய் சார் அதுக்கு வெயிட் பண்ணி தியேட்டரில் கரெக்டாக லைட் வந்து ப்ளிங்க் பண்ணி விடுறாங்க ஆன் ஆஃப் பண்ணிவிடுறாங்க ஸோ அதுக்கு வந்து திருப்பி பயங்கரமான அப்ளோஸ் இந்த கமலா தியேட்டர் அண்ட் ரோஹினி தியேட்டரில் இது அவங்க அந்த தியேட்டர்ஸ்க்கெல்லாம் நான் மறுபடியும் நானும் ஒரு மியூசிஷியனாக மியூசிக் கம்போஸராக அண்ட் ஒரு சினிமா ரசிகனாக வந்து நான் நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா சினிமாவை வந்து அவ்வளோ பேஷனேட்டாக ஒரு ஒரு சீனு ஒரு ஒரு டைலாகு ஒரு ஒரு பாட்டு அந்த பாடலில் ஒரு ஒரு வரியும் ரசிக்கிறது மக்கள் மட்டும் இல்லை அந்த ப்ரொஜெக்டர் ஆப்ரேட்டர்லேருந்து அந்த சினிமா தியேட்டர் ஓனர்லேருந்து அது ரசித்தாதான் சினிமா வந்து இப்படி நீண்ட காலம் வாழுது வாழ்ந்து கொண்டே இருக்கும் ஏன்னா இப்படி இப்போ வந்து ஓடிடி ஸ்ட்ரீமிங் ஃபோன்லேயே படம் பார்க்குற காலம் வந்தப்புறமும் ஒரு ரீ ரிலீஸ்க்கு இந்த மாதிரி மக்கள் வந்து தியேட்டரில் டிக்கெட்டே இல்லாமல் போய் பார்க்குறாங்கன்னா கண்டிப்பாக அந்த பேஷனேட்டாக தியேட்டர் நடத்துகிற ஓனர்ஸ்க்கு எல்லாருக்கும் நம்ம ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்தே ஆகணும் அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு இருக்கு அடடா இன்னைக்கு தான் இந்த படம் வந்து நிஜமா ரிலீஸ் ஆயிருக்குவேன் ஆயிருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு நான் நினைச்சேன் ஸோ அந்த மாதிரி விஜய் சாருக்கு மறுபடியும் நான் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா ஒரு ஒரு பாடலையும் அப்புறம் அவரோட லுக்கு அவரோட அழகு அதில் ஒரு லைன் வரும் நீங்கள் டேட்டர் வச்சது அந்த சின்ன ஒரு பாப்பா சொல்லல உங்கள் ஸ்மைல் ரொம்ப க்யூட்டாக இருக்குன்னு அது வரும்போது ஓன்னு கிளாஸ் அடிக்கிறாங்க அப்புறம் வார்டி வார்டின்னு சொன்னால் ஸ்டெப்ஸ் ஆடுறாங்க கண்மூடின்னா ஆடுறாங்க குண்டுமாங்கன்னா ஆடுறாங்க அதோட அதில் வர்ற காமெடி டைலாக்லாம் சொல்கிறாங்க சிங்கில் ஸோ இதெல்லாம் இந்த செலிப்ரேஷன் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது விஜய் சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் இட் வாஸ் அண்ட் அமேசிங் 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 எக்ஸ்பீரியன்ஸ் எவ்ரி டைம் தட் ஐ ஒர்க் வித் யூ ஆர் வி ஒர்க் வித் யூ வி ஆல் உங்கள் கூட ஒர்க் பண்ண எல்லாருக்குமே அந்த ஸ்வீட் மெமரிஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு படத்தை எப்பவுமே லைஃப் டைம் ஞாபகம் கூடிய ஒரு படத்தை எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி விஜய் சார் அண்டு ஜெனிலியா அந்த டைமில் ஐ திங்க் லாட் ஆஃப் ஃபிலிம்ஸ் நான் பண்ணுறா நிறைய படத்தில் ஜெனிலியா இருப்பாங்க பொம்மர் அப்புறம் அதே தமிழியும் பண்ணல சந்தோஷ் சுப்ரமணியம் அப்புறம் சச்சின் இதில் ரொம்ப துரு துருன்னு இருப்பாங்க அவங்க அந்த மியூசிக் ஏற்ற மாதிரியே இருப்பாங்க அவங்களும் ஸோ ஜெனிலியாவுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அப்புறம் இன்னொன்று என்ன சிங்கர் இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ ஒரு படம் பண்ணுறோம் ஆக்சுவல் ஜூனியர்னு சொல்லிட்டு தெலுங்கு அண்ட் கன்னடாவில் ஒரு படம் அதில் ஒரு மிக முக்கியமான இது வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஜெனிலியா ஜெனிலி நடிக்கிற எக்ஸ்ட்ராடினாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஸோ ஐ வுட் லவ் டு விஷ் ஜெனிலியா ஆல் தி வெரி பெஸ்ட் ஃபார் கம் பேக் அண்ட் திருப்பி ஐ திங்க் ஷீஸ் கோன் அ ராக் ஆல் தி பெஸ்ட் ஜெனி அதுபோல் இதில் இருந்த எல்லாருக்குமே நான் ம மறுபடியும் மிக பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் முக்கியமாக குமார் சார் சொன்ன மாதிரி அவர் வந்து ஒன் ஆஃப் மை மோஸ்ட் ஃபேவரெட் லிரிசிஸ்ட் அப்படி என்ஜாய் பண்ணுவேன் அவர் கூட எப்படி எல் அவரோட லிரிக் நான் எப்படி என்ஜாய் பண்ணுவேன்னா என்னோடய பாடல்கள் மட்டும் இல்லை எல்லா பல மியூசிக் டைரக்டரோட பாடல்கள் அவர் எழுதும்போது அவ்வளோ அழகாக ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்லுவேன் சார் இவருக்கு பண்ண பாட்டு சூப்பராக அதில் எப்படி எழுதுங்க அது முக்கியமாக லவ் சாங்ஸ் அண்ட் ஹார்ட் டச்சிங் சாங்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பின் எடுத்துருப்பார் அவர் அதே மாதிரி ஐ ஹேட் கிரேட் டைம் ஒர்க்கிங் வித் அவரோட என்ன ஸ்பெஷாலிட்டின்னா சார் ஒரு பாட்டு நம்ம ஒர்க் பண்ண சொன்னோன்னு சார் ஸ்டூடியோ வந்துட்டுமா அப்படின்னு வந்துடுவார் அவர் டியூன் அனுப்ப சொல்லி கேட்க மாட்டேன் டியூன் அனுப்பிட்டோம்மா இல்லை இல்லை நான் வந்துடுறேன்னு வருது அப்படியே உட்காருவார் எப்படி நான் இதோ இவர் மாதிரி கை கட்டிட்டு ஸ்கூல் பிள்ளை மாதிரி உட்காருவார் டியூன் பாடுங்கன்னு வார் நான் பாடிட்டே இருப்பேன் அவர் எழுதிட்டே இருப்பார் இப்படி தான் எல்லா பாட்டுமே பண்ணோம் அப்படிப்பட்ட நாமுத்துக்குமார் சாருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு அவர் எப்பவுமே எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருப்பார் அண்ட் நம்ம இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார்னு நினைக்கிறேன் அதே போல் ஜீவா சார் பற்றி ரொம்ப முக்கியமாக சொல்லணும் ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு இன்சிடென்ட் இருக்குது இந்த படம் ஏன்னா ஜீவா சார் ஒன் ஆஃப் தி லெஜண்டரி ஒன் ஆஃப் தி மோஸ்ட் லெஜெண்டரி கேம கேமராமேன்ஸ் தட் வி ஹேவ் வி ஹேவனு ஏன் சொல்கிறேன்னா அவரோட ஒர்க் எப்போவுமே நம்ம கூட இருக்கும் அதனால் வி ஹேவ் தான் அது ஸோ இந்த படம் ஷூட்டிங் நடக்கும்போது ஜான் சார் வந்து சில விஷுவல் எல்லாம் எனக்கு காட்டுவார் வந்தப்போ சில பார்ப்போம் சொன்ன பியூட்டிஃபுல் நல்லா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா இருப்போம் அப்போ இந்த பாட்டு ஷூட்டிங் போயிருக்கு இப்போ நான் பாடினது கண்மூடி திருக்கும் போது அதுக்கு அது அதுதான் அதோட ஸ்டோரிய அந்த பாட்டு போகும்போது ஜென்ரலாக என்னென்னா நான் கம்போஸ் பண்ண என் வாய்ஸ்லேயே இருக்கும் ஃபைனல் வாய்ஸ் பண்ணுற வரைக்கும் அது ட்ராக்காக பாடி வச்சிருப்பேன் ஏன்னா என்னோட ஃபீல் என்னென்னு சிங்கர் புரியணுங்கிறதுக்காக நான் மேக்ஸிமம் ஃபீல் பண்ண ஜென்ரலாக எல்லா மியூசிக்ஸாக தான் பண்ணுவோம் பாடி வச்சிருவோம் ஃபைனலாக வந்து இது யார் வச்சு பாடுறதுக்கலாம்னு ஒரு பெரிய லிஸ்ட்டே எடுத்து வச்சுட்டு இருக்கேன் நான் அதன் சாமியிலேருந்து அவர் இவரு இவருன்னு சொல்லிட்டு நிறைய யார் புதுசாக இருக்கும் இதுக்குன்னு ஸோ இது வந்து ஷூட்டிங் போச்சு ஷூட்டிங் முடிஞ்ச அப்புறம் ஒரு நாளைக்கு தானு சார் திடீர்னு ஸ்டுடியோக்கு வந்தார் தானு சார் ஜான் சார் என்னைக்கு ரெண்டு பேரும் வந்தாங்கன்னு வந்துட்டு சொன்னார் என்னம்மா போயிட்டுருக்கேன் இல்லை சார் இந்த மாதிரி போயிட்டுருக்கு இது வந்து கரெக்டாக நான் வந்து அதோடய வாய்ஸ் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக ரெடி பண்ணிகிட்ருக்கேன் கண்முடித்து இருக்கும்போது பண்ணும்போது இல்லாமல் நான் வந்ததே அதுக்கு தான் முக்கியமாக வந்து ஜீவா சார் வந்து உங்ககிட்ட ஒரு மேட்டர் சொல்ல சொன்னார் அந்த ஷூட்டிங் போது கேட்டுட்டு இது யார் தேவி வாய்ஸான்னு கேட்டார் ஆமாம் ஆனால் ட்ராக் ட்ராக் தான் சார் பாரு இல்லை இல்லை தேவி கிட்ட நான் சொன்னதா சொல்லுங்கள் தயவுசெய்து இந்த வாய்ஸ் வந்து மாற்ற வேணாம் இது நான் ஜீவா சொன்னதாக தேவிக்கு சொல்லுங்கள் இதை வந்து மாற்றக்கூடாது அவர் வந்து ரிக்வஸ்டாவோ இல்லை நல்லா இருக்க வச்சுக்கோ அப்படிலாம் சொல்ல ஒரு ஒரு கமாண்ட் மாதிரி தான் அமிச்சாரு ஒரு அன்போட வந்து சொல்லலாம் அதை கிட்ட சொல்லுங்கள் இதை வந்து வாய்ஸ் மாற்றக்கூடாது தேவி வாய்ஸ் தான் இருக்கணும் இதை நான் சொன்னதாக அவங்க அவர்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு அப்போ தானு சார் வந்து சொன்னார் அது சொன்னவுடனே எனக்கு த லிபர்ட்டி ஹி டுக் டு டெல் தட் அண்ட் தஃபெக்ஷன் ஹேட் டு டெல் தட் ஐ ஃபெல்ட் சோ குட் ஜீவ சார் சொன்னதுனால மட்டும்தான் அந்த கண்முடித்திருக்கும் போது என் வாய்ஸ் நான் வச்சிருக்கேன் ஒன்லி ஆஸ் ரெஸ்பெக்ட் டு ஜீவா சார் வந்து நான் அதை வச்சுருந்தேன் அதுக்கு ஜீவா சருக்கு இப்போவும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா இல்லைன்னா அது நான் நான் நினைக்கவே இல்லை வேறு யாரையாவது பாட வச்சுருப்பேன் ஆனால் அதுக்கப்புறம் அவர் வந்து இட் வாஸ் வெரி இட் இஸ் வெரி அன்ஃபார்ச்சுனேட் தட் வி லாஸ் இம் பட் வி ஆல்வேஸ் ஹேவ் இம் த்ரூ யூஸ் ஒர்க் பட் எனக்கு அந்த மெமரி என்னென்னா அவர் அது சொன்னது வந்து எனக்கு லைஃப் டைம் மெமரி அண்ட் இது வரைக்கும் அந்த பாட்டு நான் பாடும்போது எனி டைம் இப்போ பாடும்போது கூட அவர்தான் ஞாபகம் வந்து நாங்கள் மலேஷியாவில் ஷோ இருக்கோம் இந்த பாட்டு ஆரம்பிக்கிறோம் எவ்ரிபடி வாஸ் வெயிட்டிங் ஓ அப்படின்னு அவ்வளோதான் அந்த ஹோல் க்ரௌட் ஆஃப் அரௌண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் பீப்புள் மலேசியா ஓப்பன் ஸ்டேடியமில் ஃபுல்லாக பாடுறாங்க ஃபுல் பாட்டு நான் இருக்கே பாடல அவங்களே பாடிட்டாங்க அதுக்கப்புறம் போனதுலேருந்து எல்லாம் கிரௌட் கத்துறாங்க வாடி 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 நான் சொன்னேன் அதான் லாஸ்ட் வாங்க அது ஃபஸ்ட்டே பாட முடியாது ஸோ ஒரு ஃபோர் ஹவர்ஸ் பர்ஃபார்ம் பண்ணோம் பாடிட்டு லாஸ்ட் வெயிட் பண்றாங்க யாருமே போக மாட்டாங்க அந்த கலாட்டாவும் சரி அந்த ஆனதும் சரி மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஏன் நான் இவ்வளோ நேரம் லாட் ஆஃப் ஹாப்பி மெமரிஸ் த்ரூட் ஆல் தீஸ் இயர்ஸ் அண்ட் ஸோ ஒன்ஸ் அகேன் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அண்ட் எப்போவுமே எங்களை சப்போர்ட் பண்ற மீடியா ஃப்ரெண்ட்ஸ் மீடியா நண்பர்கள் எல்லோருக்குமே நான் வந்து மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ தேங்க் யூ அண்ட் லவ் யூ ஆல் லவ் யூ ஆல் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அப்படியே விஜய் சாருக்கும் விஜய் சாரோட ஃபேன்ஸ் எல்லாருக்கும் இந்த படத்தை வந்து என்னடா இப்படியெல்லாம் ஒரு கொண்டாட்டம் இருக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நீங்கள் செலிப்ரேட் பண்ண உங்கள் அனைவருக்குமே அப்புறம் எங்களுக்கு எல்லாம் ரீல்ஸு செவ்வொன்று இது வந்து தியேட்டரில் கான்சர்ட் தியேட்டரில் கான்சர்ட் டிஎஸ்பி பாட்டுன்னு போட அப்படி எங்களுக்கும் உங்கள் அன்பை வந்து ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ லவ் யூ ஆல் Thank you.